Welcome to Amsa 's kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்படித்தான் இருந்துச்சு. ஆமாங்க, ஒரு சூப்பரான மஷ்ரூம் கொத்து கிரேவி, அதை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம மஷ்ரூமை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டிங்க அப்படின்னா அந்த அழுக்கெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு நான் காமிச்சிக்கிற மாதிரி நல்லா குட்டி குட்டியாக பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த கொத்துக்கறி மாதிரி உள்ள ஒரு டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். இதில் நான் குடமிளகா சேர்க்க போகிறேன். உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அதுக்கு முதல்ல குக்கரில் வெங்காயம் பூண்டு அடித்து வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். 3 தக்காளியை இங்கே நான் அடித்து வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ உள்ள தக்காளியெல்லாம் மேஷ் ஆக மாட்டேங்குதுங்க, கல் மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் அடித்து சேர்த்துட்டேங்க. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இங்கே நான் மசாலாஸ்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், அதே லெவலில் நீங்கள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், பட்டை ஏலக்காய்த்தூள், எல்லா மசாலாவையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. மசாலாவை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் மசாலா அரைச்சிடலாம். அரை மூடி தேங்காய், ஒரு கையளவு நிலக்கடலை, ஒரு கையளவு முந்திரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு மசாலா. நம்ம காளானை இப்போ சேர்த்துக்கலாம். குடமிளகாவையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. மசாலா அந்த காளானில் ஃபுல்லாக சேரணும். அந்த மாதிரி நம்ம கலக்கி விட்டுறலாம். இந்த கொத்து காளான் கிரேவி செம்ம சூப்பராக இருக்குங்க சப்பாத்திக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விடுங்க. அப்போவே ஒரு நல்ல வாசம் வரும் உங்களுக்கு. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் மசாலா அரைச்சி வச்சோங்க, அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இது ரசசோருக்கு அப்படி இருக்குங்க. இன்றைக்கி நாங்கள் அதை தான் செஞ்சுருந்தோம். மிக்சியை கழுவி நல்லா ஊற்றிட்டு நம்ம விசில் வச்சிட வேண்டியதுதான். ஒரு 2-3 விசில் அளவு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் காளான் கொத்து கிரேவி ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். காளான் பிடிச்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஃபைனலாக நம்மளுடைய லஞ்ச் மெனு பார்த்தோன்னா சோறுங்க, கொள்ளு ரசம். அன்றைக்கி நான் கொள்ளு ரசம் தாங்க வச்சுருந்தேன். இந்த மழை காலத்துக்கு கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். கொள்ளு துவையல், அதோட நம்ம செஞ்ச காளான் கொத்து கிரேவி, தயிர். Thank you.